நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, OTTயில் வெளியிடப்பட்ட அஜித்குமாருடைய குட் பேட் உக்லி திரைப்படம் வந்து மீண்டும் வந்து OTTயில் வந்து திரும்ப வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இளையராஜாவுடைய பாடல் வந்து அதில் இருந்தனால வந்து இளையராஜா வந்து வழக்கு தொடர்ந்திருந்தார். தற்போதைக்கு வழக்கு வந்து நிறைவடைந்த பிறகு அந்த சாங்களுடைய பாடல்களை வந்து படத்துடைய பாடல்களை வந்து நீக்கப்பட்டு பின்னர் வந்து தற்போதைக்கு ஜிவி பிரகாஷோடைய பேக்ரவுண்ட் இசையமைப்பு மூலம் அந்த திரைப்படத்தை வந்து மீண்டும் வந்து OTTயில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் அஜித்குமாரோடைய நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து அனுமதி இல்லாத பாடல்கள் வந்து இளையராஜா வந்து வழக்கு வந்து தொடர்ந்திருந்தார். நீதிமன்றத்தில் வந்து இடைக்கால தடை வந்து விதிக்கப்பட்டதன் மூலம் வந்து OTT தளத்திலிருந்து அந்த படத்தை வந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. தற்போதைக்கு பார்த்தா அந்த சாங்கை வந்து நீக்கிட்டு பின்னர் வந்து இந்த திரைப்படத்தை வந்து மீண்டும் வந்து OTTயில் வந்து வெளியிட இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அதாவது வருகிற 24ஆம் தேதி வந்து இதுக்கு வந்து பதில் அளிக்க இருப்பதாகவும் உயர் நீதிமன்றத்துக்கு வந்து இளையராஜாவுடைய நீதிமன்றத்தின் நோட்டீஸும் வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து மீண்டும் வந்து OTTயில் வந்து ஒத்த ரூபாயும் தாரா அந்த சாங் இல்லாமல் ஜிவி பிரகாஷோடைய பின்னணி இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து வெளியிட்டிருக்காங்க. குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு வந்து முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோடைய இசையமைப்பும், அது மட்டும் இல்லாமல் பழைய பாடல்களை வந்து தொட்டு தொட்டு பேசும் சுல்தான் இந்த மாதிரி பட்ட பாடல்களை வந்து அந்த திரைப்படத்தில் வந்து மெயினாக வந்து கொண்டு வந்து அந்த திரைப்படத்தை வந்து பெரிய லெவலுக்கு வந்து கூஸ்பம் லெவலில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபேன் பாய் மூமெண்ட்டாக வந்து திரைப்படம் வந்து வடிவமைச்சிருந்தாங்க. பெரிய லெவலுக்கு வந்து கதைத்தளம் இல்லாட்டுமே வந்து திரைப்படம் வந்து ஒரு சூப்பர் ஹூப்பர் ஹிட்டான திரைப்படமாக வந்து அமைக்கப்பட்டிருந்தாங்க. அஜித்குமார், த்ரிஷா கிருஷ்ணன், அர்ஜுன் தாஸ் இவருடைய முன்னணி நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டு கெஸ்ட் ரோலில் வந்து சிம்ரன் நடிச்சிருப்பாங்க இந்த திரைப்படத்தில் வந்து. இந்த திரைப்படத்துக்கு வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் வெளியாயிருந்துங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 19 நிமிடம் அந்த திரைப்படத்தோட டியூரேஷன் கொடுத்துருந்தாங்க. 270 கோடி பட்ஜெட் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 370 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. தான் கிட்டத்தட்ட வந்து 100 கோடி வரைக்கும் வசூலில் வந்து.